ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஏக்கர் 86 சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வரும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்று தரப்படும். ஓகே, சைட்குள்ளே போகலாம் வாங்க. இந்த 1 ஏக்கர் 86 சென்ட்டுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இதோ மறந்தது இல்லைங்களா, அதாங்க வரப்பு இருக்குது இல்லைங்களா, அதுதான் அப்படியே இதை ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள். இது வரைக்கும் ஃப்ரண்டேஜுங்க. இது வந்து பக்கத்தில் முள்ளாக இருக்கிறது வந்து வேறு ஒரு ப்ராப்பர்ட்டி. அது ஒரு 60 சென்ட்டு. அது இப்போதைக்கு தரல, அது ஆனால் ஃப்யூச்சரில் கொடுக்குறது கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதான் சார், இது ஒரு துண்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள். 1 ஏக்கர் 86 சென்ட் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஓட்டி வச்சுருக்கு. அது ப்ளஸ் சைடில் ஒரு வீடு தருது இல்லைங்களா, அப்படியே லெஃப்ட் சைடில் அந்த வீடும் இந்த சைட்டில் வருதுங்க. சாயில் பாருங்கள், நல்ல ரெட் சாயில் பூமி தான், புஞ்ச நிலம் தாங்க. ஓகேங்களா? நல்ல ரெட் சாயிலு, புஞ்ச நிலம். அதாங்க மெயின் ரோடு. ஓகேங்களா? நான் சைட் உள்ள இருக்கேன் இப்போ. மெயின் ரோடு அங்கேருந்து நம்மளுக்கு அது வரைக்கும் ஃப்ரண்டேஜுங்க. நிறைய பேர் வந்து உத்திரமேலூர் நியர்பைலேயே கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நல்லா பாக்ஸாக ஸ்கொயராக இருக்குங்க சைட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தெரியுதுங்களா? நல்ல பாக்ஸாக ஸ்கொயராக இருக்கும். சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு போர் இருக்குங்க. இந்த 1 ஏக்கர் 86 சென்ட்டுக்கு சைட்டில் நமக்கு வந்து ஒரு போர் சர்வீஸ் இருக்குது. இதாங்க. ஓகேங்களா? ஒரு போர் சர்வீஸு. நான் வீடு இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா, இது நம்ம சைட்டில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. ஓகேங்களா? இந்த 1 ஏக்கர் 86 சென்டில் ஒரு வீடோட நல்ல ரெட் சாண்டு, ஒரு போர் சர்வீஸு, நல்ல தார் ரோட் ஃப்ரண்டேஜ்லேயே, அதுவும் உத்திரமேலூர்லேருந்து நியர்பைலேயே நம்மளுக்கு இது அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சைட் சூப்பராக இருக்குங்க. ஏதோ ஜிக்ஸாகெல்லாம் இல்லை, அப்படியே பாருங்கள். ரோடு 1 2, நான் நிற்கிறது மூணாவது தலை, அப்படியே 4, அண்ணாண்டக்கார 5, அந்தாண்ட ஒரு துண்டு இருக்குது, அதில் ஒரு வீடு இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக அழகாக ஃபென்சிங் பண்ணலாங்க. எந்த ஒரு ஜிக்ஸாக்கும் கிராஸும் அந்த மாதிரி இல்லை, ஒரே நேர்த்தியாக இருக்குது சைட்டு. நல்ல செம்மண் பூமி. சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைனாலும் எனக்கு கூப்பிடுங்க. சைட்டோட லொக்கேஷன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த சைட் இப்போ தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ சைட் பிடிச்சிருந்ததுன்னா உடனே கால் பண்ணி, நம்மளுக்கு டைரக்ட் ஓனர் தாங்க. நம்ம எப்பயும் ஓனர் டு ஓனர் மட்டும் தான் பேசுகிற மாதிரி ரெடி பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ரவுண்டாக 70 லேக் கோட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் ரவுண்டாக 70 லேக் கோட் பண்ணுறாங்க. ஓனர் டு ஓனர் நேராக பேசிவிட்டு கண்டிப்பாக நேஷபிள் பண்ணி நம்ம சைட் இந்த சைட் பண்ணலாங்க.
சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து நிலம் வாங்குகிற ஐடியா இருக்கும். ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் யாராவது வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, thank you so much. Bye.